எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் long video போடலன்னு எல்லாருக்கும் டவுட் இருக்கும். அதை கமெண்ட்ஸ்லையும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் ரீசெண்ட் டேஸாக ஷார்ட்ஸ் வீடியோஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். அது ஏன் long video போடல அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு mistake பண்ணியிருக்கேன். அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். நான் ரொம்ப நாளாக ஷார்ட்ஸ் போடுறனால இப்போ long video மேக் பண்ணுற ஞாபகமே இல்லை. அதனால தான் வீடியோ வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது. நான் போர்ட்ரேட்டில் வச்சு எல்லாமே ஷூட் பண்ணிட்டேன். ஆனால் லேண்ட்ஸ்கேப்பில் தான் இதெல்லாம் ஷூட் பண்ணணும். சாரி, லாங் வீடியோக்கு மேக் பண்ணுறதை மறந்துட்டேன். அதனால இந்த ஒரு வீடியோ மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ நான் ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடல அப்படின்றதையும் சொல்லிடுறேன். எனக்கு வந்துட்டு செகண்ட் டெலிவரி ஆயிருக்கு. எனக்கு பாப்பாக்கு அப்புறமா இப்போ செகண்ட் தம்பி பிறந்திருக்காங்க. அதனால தான் இவ்வளோ நாளாக என்னால் வீடியோஸ் போட முடியல. இப்போ குட்டி பையனுக்கு பத்து மாதம் ஆயிடுச்சு. அதனால இன்னி வீடியோஸ் வந்துட்டு கண்டிப்பாக நான் போட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எல்லாரும் யோசிக்கலாம் எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்துட்டு இந்த யூடியூப்பில் வீடியோஸ் போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் யூடியூப்பையும் விட மாட்டேன், என் ஃபேமிலியும் விட மாட்டேன். ரெண்டையும் ரெண்டு கையில் பேலன்ஸ் பண்ணிக்குவேன்னு நான் நினைக்கிறேன். என்னோடய ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், பாப்பாவை வந்து நான் தனியால் தான் பார்த்தேன். இப்போது தம்பியும் இருக்கனால ரெண்டு பேரையும் நான் தான் பார்த்தாகணும். அதனால தான் வந்துட்டு ரெகுலராக என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. இந்த எடிட்டிங் ஒர்க்கும் பார்க்கணும், எல்லா ப்ரெஷரையும் எடுத்துக்கக்கூடாது அப்படின்றனால ஃபஸ்ட்டு ஒரு இந்த டென் மந்த்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டேன். குட்டீஸ் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டேன். டென் மந்த்ஸில் வந்துட்டு ஃபுல்லாகவே நான் வீடியோ போடலையான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அப்பப்போ ஷார்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோட old subscribers and new subscribers இவ்வளோ நாள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி டின்னருக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா சப்பாத்தியும் எம்டி சால்னாவும் தான். இந்த சால்னா சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, புரோட்டாக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு இதோட ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக துருவன தேங்காய், இது கூட சோம்பு, சீரகம், முந்திரி இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு இதில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி எல்லாம் இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கரம் மசாலா, கொஞ்சமாக மட்டன் மசாலா, இது கூடவே உப்பு, ரெட் சில்லி பவுடர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி தான் திரட்ட போகிறேன். ஃபஸ்ட்லாம் குட்டி குட்டி பாலாக பிடிச்சி சப்பாத்தி திரட்டுவேன். இப்போது ஷேப்பாக வேணும்னு கேட்குறாங்க. அதனால் பெருசாக ஒரு பால் பிடிச்சி அதை திரட்டி இதில் ஒரு மூடி வச்சு ப்ரெஸ் பண்ணியோ இல்லை கட் பண்ணியோ எடுத்தோம்னா சூப்பராக ரவுண்ட் ஷேப் வந்துடும். அந்த சப்பாத்தியை மேக் பண்ணி கொடுத்துட்றது. சப்பாத்திக்கு ஷேப்பாக முக்கியம், டேஸ்ட்டு தான் முக்கியம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த குட்டி பசங்க கேட்குறதே இல்லை. பாப்பாவுக்கு சப்பாத்தி ரவுண்டாக இருக்கணுமா, அதனால் அவளுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்துட்டு டவுட் இருக்கும், எப்படி ரெண்டு குட்டீஸை வச்சு மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னு. டெலிவரி முடிஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் வந்துட்டு நான் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் குட்டி குட்டி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். ஒன் மந்த்க்கு அப்புறமா வந்துட்டு எல்லா வேலையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வெயிட் மட்டும் தூக்க மாட்டேன். இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். அதனால் எதுவும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. என்னால் முடிஞ்ச வேலையை ஹஸ்பண்டோட சப்போர்ட்டோட நான் கரெக்டாக எல்லாமே மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன்.
எல்லாத்தையும் நான் ஒருத்தியே சமாளிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. எனக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் சப்போர்ட்டும் பாப்பா சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியம். ஏன்னா பாப்பா வந்துட்டு நான் சொல்கிறதெல்லாம் கேட்டால் தான் நான் அவளையும் தம்பியும் பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஹஸ்பண்ட் வந்துட்டு வெளியே எல்லாமே டோட்டலாக ஏ டு Z அவர் பார்த்துக்குவார். வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலை மட்டும் நான் பார்த்தா போதும். அதனால மட்டும்தான் என்னால் சமாளிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். சஷ்வியும் வந்துட்டு என் கூட சேர்ந்து தம்பியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான். அதனால் எனக்கு வந்துட்டு பெருசாக எந்த ரிஸ்க்கும் தெரியறதில்ல. எல்லாமே ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். சப்பாத்தி சால்னா ரெண்டுமே ரெடி பண்ணிட்டேன். இன்னும் எல்லோரும் சாப்பிட வேண்டியது தான். தம்பியோட ஃபுட் ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.